அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஏக்கரா காடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் பக்கம் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து மண் பாதையிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. 30 அடி அகல பஞ்சாயத்து மண் பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 மீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. டபுள் ரோடு தார் ரோடுங்க. அந்த தார் ரோட்டிலேருந்து ஒரு 250 மீட்டருக்குங்க 30 அடி அகல பஞ்சாயத்து மண் பாதையில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 4.5 ஏக்கராங்க. 4.5 ஏக்கரா 2 ஏக்கரா பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரங்க வாங்கிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கரா மட்டும் சேல்ஸ்க்கு இருக்குதுங்க. இதில் மண் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 அடிக்கு மேலேயே மண் ரோடு பேஸ் வருங்க. சமதுர பூமியாக அருமையான செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. எம்டி லேண்டு பிளைன் லேண்டாக தான் வருங்க. பூமிக்குள்ளே எந்த ஒரு லைனும் டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி எதுவுமே இல்லைங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, அருமையான செம்மண் பூமி. இது வந்து உங்களுக்கு விவசாயத்துக்கும் ஆகுங்க, கமர்ஷியல் பர்பஸ்க்குமே சூட்டபிள் ஆகுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கெல்லாம் சூப்பரான லேண்டுங்க. அதே மாதிரி கோழி பண்ணையெல்லாம் போடுறதுக்குமே சூப்பரான லேண்டுங்க. இந்த பூமி ஒட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க, குடியிருப்பு இருக்குதுங்க. இந்த பூமிக்கு 3 பக்கமே உங்களுக்கு இது 2 4.5 ஏக்கராவாக இருக்கிறதுல ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா வாங்கிட்டாங்க. மீதி 2.5 ஏக்கரா மட்டும் இருக்குங்க. இந்த 2.5 ஏக்கராவுக்கு 2 சைடு கம்பி வேலி வந்துடுங்க. 2 சைடு மட்டும் கம்பி வேலி போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா போட வேண்டியதாக இருக்குங்க. மீதி 2 பக்கம் கம்பி வேலி வந்துடுதுங்க. அருமையான பூமிங்க. இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா இதுதான் மிக மிக குறைந்த விலைங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டத்துலேயே அந்த பூமி வருதுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 20 லட்ச ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. டோட்டல் 2.5 ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா வந்து 20 லட்ச ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. நீங்கள் இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க, அருமையான வாய்ப்புங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க இந்த பூமி. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.